அதாவது கவனிமா, அதாவது இது வந்து என்னது? மூன்று சுழினா, இது இரண்டு சுழினா, இது தானா. அப்ப இந்த மூன்று நாவுல ஒரு சொல்லின் முதல்ல எந்த எழுத்துமா வரும்? எந்த எழுத்து வரும்? தானா. தன்னகரம் மட்டும்தான் ஒரு சொல்லின் முதல் எழுத்தாக வரும். மற்ற இரண்டு மூன்று சுழினாவோ இரண்டு சுழினாவோ ஒரு சொல்லின் முதல்ல வராது. அதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், புரியுதா? என்ன பாருங்களேன், இன்னைக்கு வந்து இப்ப இந்த டெஸ்ட் வச்சதுல நெல்லிக்காய்னு சொன்னோம்னா இந்த நெல்லிக்காய்னு போட்டு எழுதியிருக்காங்க, ரெண்டு சுழி நே அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த நே போடக்கூடாது. என்ன பண்ணணும்? தன்னகரத்துல வரக்கூடிய நேயை தான் நம்ம போடணும். அப்ப ஒரு சொல்லின் முதல்ல இந்த நா வரணும்னா எந்த நா தான் போடணும்? தன்னகரம். இப்ப நாய் இல்லையா? அது போல நன்றி, நல்லூர். அப்ப ஒரு சொல்லின் முதல்ல என்ன நா தான் வரும்? இந்த தன்னகரம் மட்டும்தான் வரும். இந்த நாளா என்ன செய்யாது? ஒரு சொல்லின் முதல்ல வரக்கூடாது. அந்த மாதிரி இந்த நா போட்டோம்னாவே அது என்னது? அந்த சொல் தவறான சொல்னு அர்த்தம் இல்லையா? அப்ப ஒரு சொல்லின் முதல்ல எந்த நா தான் வரும்? தன்னகரம் மட்டும்தான் வரும். அதை நீங்க கரெக்டா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இது நம்ம வந்து திறன் மாணவருக்கு தான் நம்ம எழுதும்போது இந்த மாதிரி மிஸ்டேக் வந்தது. அதனாலதான் உங்களுக்கு இந்த விளக்கத்தை கொடுக்குறேன். புரிஞ்சுதா? ஒரு சொல்லின் முதல்ல எந்த நா வரும்? தன்னகரம் மட்டும்தான் வரணும். புரிஞ்சுதா? ஓகே.